சன் டிவியில் ஒளிபரப்பான ஆனந்தம் என்ற தொலைக்காட்சி சீரியலில் நடித்ததன் மூலம் சின்னத்திரையில் நடிகையாக அறிமுகமானவர்தான் நடிகை கவிதா சோலைராஜ். இவர் கல்யாணம் முதல் காதல் வரை என்ற சீரியலில் நடித்ததன் மூலம் பிரபலமடைந்தார். சேலம் மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்ட இவர் சினிமாவில் இடம் பிடித்துவிட வேண்டும் என்ற நிகழ்ச்சியில் சீரியல் வாய்ப்பையும் தவறவிடாமல் நடித்து கொண்டிருக்கிறார். இவர் நடித்த சங்கமம், நீலி, வேலுநாச்சி, கல்யாணம் முதல் காதல் வரை உள்ளிட்ட பல்வேறு சீரியல்களில் ரசிகர்கள் மத்தியில் இவருக்கு ஒரு நல்ல பெயர்கள் உள்ளன. வள்ளி மற்றும் நிலா ஆகிய சீரியல்களில் நடிகை கவிதா சோலைராஜ் துணை கதாபாத்திரங்களிலும் நடித்திருந்தார். விஜய் டிவியில் ஒளிபரப்பான அவளும் நானும் என்ற சீரியலில் வில்லி கதாபாத்திரத்தை ஏற்றும் ஒரு கலக்கு கலக்கியிருந்தார். இது ஒரு பக்கம் இருக்க, ஆரம்ப காலத்தில் பட வாய்ப்பு இல்லாமல் தவித்து வந்த இவர் தெலுங்கு படம் ஒன்றில் பலான காட்சிகளிலும் நடித்திருக்கிறார். மோடதி ஹச்சாரிகா என்ற திரைப்படத்தில் படுக்கையறை காட்சியில் ஒன்றிலும் நடித்திருக்கிறார். இந்த வீடியோ திடீரென்று இணைய பக்கங்களில் வைரலாகி வருகிறது. நண்பர்களை சந்தித்து செல்லும் நடிகை கவிதா சோலைராஜ் அவர்கள் கொடுத்த குளிர்பானத்தை குடித்தவுடன் மயங்கி விடுகிறார். மயங்கி கிடக்கும் இவரை அவருடைய நண்பர்கள் தவறாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள் போன்ற காட்சிகள் கவிதா சோலைராஜ் நடித்துள்ளார். இந்த வீடியோ காட்சிகளை பார்த்த ரசிகர்கள் சீரியலில் புடவை சகிதமாக குடும்ப குத்துவிளக்காக தோன்றும் நடிகை கவிதாவா இது என்று வாயை பிளந்து பார்க்கிறார்கள். சினிமாவில் அறிமுகமான புதிதில் இப்படியான சூழ்நிலை அமைந்து விடுவது வாடிக்கைதான். சில நடிகைகள் சினிமாவில் பிரபலமாவதற்கு முன்பு இப்படியான காட்சிகளிலும் நடித்திருப்பார்கள். சில நடிகைகள் பிரபலமாவதற்கு இப்படியான காட்சிகளிலும் நடிப்பார்கள். நல்ல மார்க்கெட்டை இழந்த பிறகு தங்களுடைய பொருளாதார நிலையை சரிக்கட்ட இப்படியான காட்சிகளில் நடிப்பார்கள். எது எப்படி இருந்தாலும் தற்போது சீரியல் நடித்து லட்சக்கணக்கான ரசிகர்களை மனதை வென்றிருக்கிறார் என்று தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்து வருகிறார்கள் இவருடைய ரசிகர்கள். இவரை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.